அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. பணம் நமக்கு எப்போது சேரும், எந்த தசா புத்தி அந்தரம் நடக்கும்போது நமக்கு வந்து பலன் சேரும், பணம் வந்து நிறைய சேரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. தினசரி பயனுள்ள ஒரு வீடியோக்களை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு வந்து பார்த்திங்கன்னா, மனிதனுக்கு மிக முக்கியமான ஒரு விஷயமா சொல்லப்படக்கூடிய விஷயம் பணம். இன்றைக்கி பணம் இல்லாட்டி ஒன்றுமே இல்லை. அந்த பணத்தை பற்றிய அமைப்புகளை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்மளோட ஆன்லைன் அஸ்ட்ரோ திருச்சி டிவி 5000 சப்ஸ்கிரைபர் கடந்து வந்ததுக்கு நீங்கள் மட்டும்தான் காரணம். ஓகேங்களா? உங்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய ஆன்லைன் அஸ்ட்ரோ திருச்சி டிவியில் வந்து நீங்கள் வந்து நம்மளுடைய வீடியோக்களை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஹைப்புன்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணிக்கங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லி, நம்மகிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஆன்லைனில் 1010 ரூபா கட்டணம் தமிழ்நாடு இந்தியாவை சார்ந்தவர்களுக்கு, வெளிநாட்டை சார்ந்தவர்களுக்கு 3030 ரூபா கட்டணத்திலும் நம்மகிட்ட வந்து ஜாதகம் பார்க்கலாம். கீழே தெரிகிற நம்பர் தான் ஜிபே நம்பர். இந்த ஜிபே நம்பருக்கு நீங்கள் டைரெக்டாக பணம் போட்டலாம். பணம் போட்டதுலேருந்து 24 ஹவர்ஸில் இன்றைக்கி போட்டிங்கன்னா நாளைக்கு பார்த்துக்கலாம். மேக்ஸிமம் முன்பதிவு நேரம் வந்து இரவு 8 மணி முதல் 9 மணி வரை தான். இந்த டயத்தில் நீங்கள் இந்த 1 ஹவரில் நீங்கள் முன்பதிவு செஞ்சிட்டிங்கன்னா அடுத்த நாள் நீங்கள் வந்து ஜாதகம் பார்த்துக்கலாம். ஒரு நாள் தான், ஓகேங்களா? ஒரு நாளைக்கு நான் 5 ஜாதகம் தான் பார்ப்பேன், அதுக்கு மேலே பார்க்க மாட்டேன். அது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். வாங்க இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளார போகலாம். ஓகே, ரெண்டாம் அதிபதி நம்மளுடைய தனம், குடும்பம், வாக்குன்னு நம்ம வந்து சொல்லியிருக்கோம். ஆனால் ரெண்டாம் அதிபதி மட்டும் நமக்கு தனத்தை தராதுங்க, சரிங்களா? ரெண்டாம் அதிபதி மட்டும் நமக்கு தனத்தை தராது. நல்லா தெரிஞ்சுங்க, ஜோதிடமே ஒரு முக்கோணத்தின் அடிப்படையில் தான் இயங்கி கொண்டிருக்கிறது. ஓகேங்களா? என்ன அமைப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, 1 5 9, 2 6 10, 3 7 11, 4 8 12, இது மூணுமே ஸ்தானங்கள் வேற வேறையாக இருந்தாலும் இந்த 3 கிரகத்துக்கும் பெரும்பாலும் ஒரு விஷயம் திரிகோண பாவத்தில் இருக்கும். ஒரு கிரகம் விட்டதை மீதி இருக்கக்கூடிய 2 கிரகம் எடுத்து செய்யும். இப்போ லக்னம் ஒருத்தருக்கு பாதிப்பு, லக்னம் வேண்டாம், லக்னம் தான் எல்லாத்துக்கும் வலிமையா இருக்கும், அதனால லக்னத்தை எடுக்க வேண்டாம். ஐந்தாம் இடம் ஒருத்தருக்கு பாதிப்பு, ஒன்பதாம் இடம் நல்லா இருந்தா குழந்தை உண்டுங்க. சரி, ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடம் ஒருத்தருக்கு பாதிப்பு, ஐந்தாம் இடம் நல்லா இருந்தாவே போதுங்க. அந்த ஐந்தாம் இடத்துக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கை முறை யோகமா அமையுங்க. இதே தாங்க எல்லா விஷயத்துக்கும் நம்ம எடுத்துக்கணும். சரி, இப்போ பணம் வேணும் நமக்கு. பணத்துக்கான கிரகம் வந்து குரு சுக்கிரன். நல்லா தெரிஞ்சுங்க, இந்த குருவும் சுக்கிரனும் சேர்ந்து ரெண்டாம் இடத்துல இருந்தா கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு பணத்தை தருவாரு. ஆனா இவங்க ரெண்டு பேரும் இணையிற தூரம் ரொம்ப முக்கியம், சரிங்களா? குரு தேவகுரு அசுர குருவும் எந்த ஒரு இடத்துலையும் இணையக்கூடாது. இணைந்துச்சுன்னா இவங்க ரெண்டு பேருடைய காரகத்துவமும் ஆதிபத்தியமும் அடிபடும். ஆனா அந்த வீடு வளரும்.
ஓகேங்களா? அப்போ ரெண்டாம் இடத்துல குரு சுக்கிரன் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனம் சம்பந்தப்பட்ட வகையில் ஒரு மிகப்பெரிய ஒரு ராஜயோகங்களை தரார். ஒரு நிறைய அரசு ஊழியர்களுடைய ஜாதகத்தில் பார்த்துருக்கேன், குரு சுக்கிரன் இணைவெல்லாம் இருந்திருக்கு. ஒரு புகழ்பெற்ற ஜோதிடருடைய ஜாதகத்திலையும் குரு சுக்கிரன் இருந்து சேர்ந்தே தான் இருக்கு. அவர் ஜோதிடத்தில் அவர் சம்பாதிக்காத பணம் கிடையாது. நல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு அந்தஸ்துல இருக்கிறார். சரி, அதன் பிறகு இந்த ரெண்டாம் இடம் மட்டும்தான் தனத்தை தருமா அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு நம்ம பேசிட்டு இருந்தோம். ரெண்டாம் இடமும் அதற்கு திரிகோணமான ஆறாம் இடமும் அதற்கு திரிகோணமான 10ஆம் இடமும் பணத்தை கொடுக்கும்னு அர்த்தம். உங்களுடைய ஜாதகத்துல ரெண்டாம் இடத்துலையோ ஆறாம் இடத்துலையோ 10ஆம் இடத்துலையோ ரெண்டாம் அதிபதியோ ஆறாம் அதிபதியோ 10ஆம் அதிபதியோ உக்காந்துருந்தால் உங்களுக்கு அந்த இடத்துல இருந்து பணம் தரும். இதுல இன்னொரு சில கணக்கு இருக்கு. ரெண்டாம் அதிபதியும் அஞ்சாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் தனத்தை கொடுக்கும்னு இது ஒரு ஃபார்முலா இருக்கு. மகாதன யோகத்தினுடைய ஃபார்முலா இதுதான். சரிங்களா? அப்புறம் இந்த ரெண்டு அமைப்புகள்ல இருந்து மட்டும் நமக்கு அதிகபட்சம் பணம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒருத்தருக்கு ரெண்டாம் இடத்துல இருந்து கிரகத்துல தசை நடத்துது அப்படின்னா அவர் சுய தொழில் செஞ்சு அல்லது அவங்க குடும்ப தொழில் செஞ்சு அவர் வருமானத்தை ஈட்டுவார் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம வந்து சொல்லலாம். ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல இருந்து வருமானம் வருது அப்படின்னா அவர் மறைமுகமான ஒரு தொழில் செய்யறாரு. அவர் பார்க்குற தொழில் என்னன்னு தெரியாது, அவர் எவ்வளோ ஃபீஸ் வாங்குறாரு, எவ்வளோ சம்பளம் வாங்குறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியாது. மறைமுகமான பணத்தை சம்பாதிச்சு அவர் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை புகழ் அடைகிறாரு. வீடு, மனை, வாகனம், தோட்டம், மற்ற விஷயங்களை வாங்கி செட்டில் ஆகிறார் அப்படிங்கிற ஒரு தன்மை ஆறாம் இடம் குறிக்கும். வக்கீல் சார்ந்த ஒரு துறைக்கும் எதிரியோடைய பணம், நம்மளுடைய பணம் எதிரிகிட்ட போதா, எதிரியோட பணம் நம்ம கிட்ட வருதாங்கிறது ஆறாம் பாவமும் ரெண்டாம் பாவமும் சொல்லும். ஓகேங்களா? சரி, 10ஆம் இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10ஆம் இடம் வந்து தொழிலால், நம்மளுடைய தொழில் முறையால் நம்ம வந்து என்ன தொழில் செய்கிறோமோ, என்ன கர்மா செய்கிறோமோ, என்ன அமைப்பு அந்த ரீதியில செய்கிறோமோ அதை வைத்து நமக்கு வந்து அந்த வருமானத்தை வந்து கொடுக்கும் அப்படின்னு ஆரம்பிக்கும். அப்போ சுய தொழில் ஆறாம் இடங்கிறது ஒருத்தங்கிட்ட போய் வேலை பார்க்கறது, 10ஆம் இடங்கிறது நம்ம வந்து ஒரு நிறுவனத்தை வச்சு நடத்துறது அல்லது ஒரு பெரிய நிறுவனத்துல வந்து நம்ம ஷேர் ஹோல்டரா இருக்கிறது, இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு அமைப்பை தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் இந்த ரிஷப லக்கணத்துக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா வேலைங்கிற ஒரு இடத்துல போய் சனி பகவானை உட்கார வச்சிருக்கிறார். இந்த ரிஷப லக்கணத்துல நீங்க பிறந்திருந்தீங்கன்னா முதல்ல வேலை செஞ்சு அப்புறம் தான் நீங்க முதலாளி ஆக முடியும். ஸ்ட்ரைட்டா முதலாளி ஆனீங்கன்னா அந்த வேலையை வந்து சனி காலி பண்ணிடுவார் அப்படிங்கிறத ஒரு சிம்பாலிக்கா சொல்றாங்க. அதே மாதிரி சிம்ம லக்கணத்துக்கும் பார்த்தீங்கன்னா இதே அமைப்பு தான். சிம்ம லக்கணத்துக்கும் ஒரு இடத்துல இருந்து ஒரு வேலையை கற்றுக்கிட்டு அதுக்கு பிறகுதான் நீங்கள் வந்து ஒரு நல்ல பொசிஷன் போகணும். ஏன்னா இந்த ரெண்டு லக்கணத்துக்குமே 10ஆம் அதிபதி ஆறாம் இடத்துல தான் இருப்பாங்க. சாரி, 9ஆம் அதிபதி ரிஷப லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் 9 10க்கு அதிபதி, சிம்ம லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய 4 9க்கு அதிபதியாக இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் இந்த விஷயம் வச்சிருக்கிறாங்க அப்படின்னு. சரி, ரெண்டாம் அதிபதி ஆறாம் அதிபதி 10ஆம் அதிபதியை பார்த்துட்டோம். இந்த ரெண்டாம் இடத்துல இருந்தா சுய தொழில், ஆறாம் இடத்துல இருந்தா நமக்கு எதிரியோடைய பணம் வரும், நம்மளுடைய பணம் எதிரிகிட்ட போகும். அதே மாதிரி ஆறாம் இடங்கிறது மறைமுக தொழில், இவங்களுக்கு எவ்வளவு வருமானம் வரும் இதெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயம், ரகசியமான வரக்கூடிய தொகை இதெல்லாமே இந்த ஆறாம் இடம். லஞ்சம் சார் மெயினா.
இது 6ஆம் இடத்துல தான் சார் இருக்கு. சார் லஞ்சங்கிறது நீங்கள் அரசு அதிகாரிகளை மட்டும் நினைக்காதீங்க சார், இன்னைக்கு தனியார் துறையிலே நிறைய இருக்குது சார். சரிங்களா? அதுக்கு தான் நம்ம டீசெண்டாக ஒரு பேர் வச்சுருக்கோம், கமிஷன். இதுவும் 6ஆம் இடம் தான் சார். ஓகேங்களா? கமிஷன், இப்போ ஒரு பொருள் வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த பொருளுடைய மதிப்பில் இத்தனை பர்சன்டேஜ்னு சொல்லி உங்களுக்கு ஒரு கமிஷன் இருக்குது. இப்போ நீங்கள் தங்கம் செய்கிறீங்க அப்படின்னா தங்கத்துக்குள்ளார எத்தனை பவுன் வந்து நீங்கள் வந்து செப்பு சேர்க்குறீங்க அப்படிங்கிறத எப்படி ரகசியமாக இருக்குது. இதெல்லாம் 6ஆம் இடத்தோட தொடர்பு கொண்ட தொழிலாக தான் சார் இருக்கும். ஓகே சார், இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதன் பிறகு இன்னொரு கேட்டகரி சொன்னேன் இல்லைங்களா? என்ன சொன்னேன்? 2ஆம் அதிபதி, 5ஆம் அதிபதி, 8ஆம் அதிபதி, 11ஆம் அதிபதி அப்படின்னு. சரி, ஃபர்ஸ்ட் 2ஆம் இடத்தை ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம். 5ஆம் இடத்துக்கு வந்துடலாம். இந்த 5ஆம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய புத்திரஸ்தானம், குலதெய்வம் ஸ்தானம், முன்னோருடைய ஆசீர்வாதம்னு அர்த்தம். ஓகேங்களா? பூர்வ புண்ணியஸ்தானம். இந்த 5ஆம் இடத்துக்கு 10வது இடமா பாருங்க நம்மளுடைய 2ஆம் இடம் இருக்கும். 2ஆம் இடத்துக்கு முதல் கேந்திரமா இருக்கும். நம்ம முதல்ல சொன்னது பூரா திரிகோண பாவம், இப்ப ரெண்டாவது சொன்னது கேந்திரஸ்தானம். இப்போ 2ஆம் இடத்துக்கு முதல் கேந்திரமா வரக்கூடியது 5ஆம் இடம். அப்போ குழந்தைங்களால் நமக்கு ஒரு மிகப்பெரிய வருமானம் வருதா இல்லையாங்கிறது 5ஆம் இடம் சொல்லிட்டோம். குழந்தைங்களுடைய தொழில் எப்படி அப்படின்ட்டு 2ஆம் இடம் சொல்லிடுறோம். பாருங்க, குழந்தைங்களுடைய வருமானம், நம்மளுடைய வருமானம், குழந்தைங்களுடைய தொழில், இது எல்லாமே பாருங்க ஒரு கனெக்டிங்லேயே இருக்கும். அப்போ இந்த அமைப்புல தான் பார்த்தீங்கன்னா 5ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தின் தசையோ புத்தியோ நடந்தால் அந்த டயத்திலும் உங்களுக்கு வருமானம் மிகப்பெரிய அமைப்பில் கொடுத்துரும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா 8ஆம் இடம். இந்த 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய எல்லா கிரகங்களும் 7ஆம் பார்வையாக 2ஆம் இடத்தை பார்க்கும். அப்போ 5ஆம் இடத்துக்கு அது கேந்திரமாகவும் இருக்கும். இது எல்லாமே 4 7 10ஆவே தான் சார் வரும். ஓகே, அப்போ 8ஆம் இடத்துல இருக்க கிரகம் 2ஆம் இடத்தை பார்க்குமா? அப்போ அந்த கிரகம் வருமானத்தை தருமா? இதுவும் ஒரு மறைமுக வருமானத்தை தரும், ஒரு புதையலை தரும். சீட்டு நடத்துறாங்க, எப்படி நடத்துறாங்க, எவ்வளோ கமிஷன் வைக்கிறாங்க, எதுவுமே நமக்கு தெரியாது அந்த விஷயம். அதே மாதிரி LIC எவ்வளோ பணம் போட்டிருக்காங்கன்னு தெரியாது, அலங்காம நம்மளோட அக்கௌண்ட்ல ஏறிடுது. ஓகேங்களா? இந்த மாதிரி சீட்டு பிடிக்கிறது, ஷேர் மார்க்கெட்ல இருக்கிறது, எவ்வளோ நமக்கு அதில் இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது கணக்கு தெரியாத வகையில் நமக்கு பணம் வந்துச்சுன்னா அது 8ஆம் இடத்தினுடைய தொடர்பு அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மரணம் சம்பந்தப்பட்ட நம்ம மரணத்திற்கு பிறகு வரக்கூடிய தொகையும் 8ஆம் இடம். இப்போ நமக்கு 8ஆம் இடத்துல ஒரு கிரகம் இருக்கு, அந்த கிரகம் வந்து நல்ல அமைப்புல இருக்கு அப்படின்னா அப்பா LIC பணம் போட்டிருப்பாரு, அந்த பணம் அவர் இறந்ததுக்கு பிறகு நமக்கு வரும்னு அர்த்தம். இந்த மாதிரி அமைப்புகள்லாம் அது வந்து உண்டு. 8ஆம் அதிபதி லக்கணத்துக்கு 6 8 12க்கு போகக்கூடாது, போச்சுன்னா நமக்கு கிடைக்காது. ஓகேங்களா? இந்த பாயிண்ட்டும் உள்ள சொல்லி ஆகணும். ஓகேங்களா? அப்போ 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்களும் நமக்கு மறைமுகமான ஒரு வருமானத்தை தரும், மனைவியுடைய வருமானத்தை குறிக்கும் அப்படின்னு அர்த்தம். இதுதான் மனைவியால் யாருக்கு யோகங்கிற ஒரு தலைப்பில் அந்த 8ஆம் பாவத்தை பத்தி நம்ம பேசுறோம். ஓகேங்களா? சரி, அந்த அமைப்புல வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம், எட்டாம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா மனைவி குடும்பத்தினர், அவங்களாலேயும் நமக்கு ஆதாயம் இருக்கும். ஒரு சில வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆண் குழந்தைகள் இருக்காது, மனைவியால் சொத்து வரும், அவங்க அனுபவிக்க வேண்டியது அந்த பையனும் சேர்த்து மருமகனும் அனுபவிச்சிருப்பாங்க. அது வந்து எட்டாம் இடம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா மாமனார் சொத்து கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு விஷயமும் இந்த எட்டாம் இடத்தை சொல்லும். ஏன்னா மனைவி குடும்பம் தானே, மாமனார் அதில் ஒரு அங்கம். அப்போ அந்த அமைப்பெல்லாம் இந்த இடத்துல சொல்லும் அப்படின்னு அர்த்தம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா 11ஆம் பாவம், 2 5 8 மூணையும் பார்த்துட்டோம். 11ஆம் பாவம். இந்த 11ஆம் பாவத்துல இருக்கக்கூடிய கிரகங்களும் இந்த 11ஆம் பாவத்தின் அதிபதியும் லாபஸ்தானம் சொல்லுவாங்க. இங்க பாத்தீங்கன்னா இந்த லக்கணத்து யோகாதிபதியோடைய நட்சத்திரங்கள் உள்ள இருக்கும். இதுல எந்த கிரகங்கள் இருந்தாலும் அந்த கிரகமும் ஒரு மிகப்பெரிய ஒரு தானத்தை யோகத்தை ஏற்படுத்தும். அதனாலதான் மகாதன யோகம்ங்கிற ஒரு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை கேந்திர தானமா பார்த்து பொறுக்கி வச்சிருக்காங்க. இன்னும் ஒரு சில பேர் இருக்காங்க, 2 5 9 11ஆம் அதிபதியும் நமக்கு பணத்தை தரணும், 9ஆம் இடத்தையும் சேர்த்து வச்சிருப்பாங்க. சரிங்களா? நான் ஏற்கனவே உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லியிருக்கேன், 11ஆம் இடம் லாபஸ்தானம்னு சொல்லியிருக்கேன். அந்த லாபத்துக்கு லாபம் 9ஆம் இடம் தானே, புரியுதுங்களா? அதனாலதான் 9ஆம் இடம்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் பணத்தை கொடுக்கும். ஒன்பதாம் இடத்துல ஒரு கிரகம் இருந்து தசையை நடத்தும் போது அந்த 9ஆம் இடத்தினுடைய அமைப்பும் பணத்தை கண்டிப்பாக கொடுத்தே தீரும் அப்படிங்கிற ஒரு விஷயம். எப்படி இருந்த போதிலும் நமக்கு ஒரு வகையில லாபம் பணம் வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய 2ஆம் இடம், 6ஆம் இடம், 10ஆம் இடம் வலிமையா இருக்கணும். உங்களுடைய 2ஆம் இடம், 5ஆம் இடம், 8ஆம் இடம், 11ஆம் இடம் வலிமையா இருக்கணும். மெயினா இதெல்லாம் அனுபவிக்கக்கூடிய லக்னாதிபதி வலிமையாக இருக்க வேண்டும். இதுதான் இந்த அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு யோகத்தை குறிக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம். சரிங்க சார், சார் நீங்க சொல்ற மாதிரி எனக்கு திசையே வரல சார், நான் என்னதான் சார் பண்றது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கவனிச்சுங்க. உங்களுக்கு இந்த அமைப்பு இல்லை அப்படின்னா நீங்க பாருங்க, 2ஆம் அதிபதி இல்லாட்டி 6ஆம் அதிபதி வருவார், 6ஆம் அதிபதி இல்லாட்டி 10ஆம் அதிபதி வருவார், 2ஆம் அதிபதி இல்லாட்டி 5ஆம் அதிபதி வருவார். ஒரு சில பேருக்கு 2 5 ஒரே ஆளாவே வருவார். உதாரணத்துக்கு நம்மளுடைய ரிஷப லக்கணத்துக்கும் விருச்சிக லக்கணத்துக்கும் பாருங்க, 2 5 ஒரே கிரகமாகவே வரும், குரு புதனாவே வருவாங்க. அதே மாதிரி 8ஆம் அதிபதி 11ஆம் அதிபதியும் பாருங்க, இந்த லக்கணங்களுக்கு ஒரே ஆளாவே வருவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரிஷப லக்கணத்துக்கு 8 11ஆம் அதிபதி குருவா வருவார். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய விருச்சிக லக்கணத்துக்கு 8 11ஆம் அதிபதி புதனே வருவார். அப்போ இந்த கிரகங்கள்லாம் எதை தான் நமக்கு சொல்லுது அப்படின்னா, நீங்க வாழ்க்கையில கஷ்டப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு மிகப்பெரிய ஒரு எஃபெக்ட் போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமாக நான் வந்து பணம் தருவேன். எட்டாம் இடங்கிறது ஒரு கஷ்டம், எட்டாம் இடங்கிறது உறவுகளை பிரிஞ்சு ஒரு வெளிமாநிலத்துல இருந்தா உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை நான் தருவதற்கு தயாராக இருக்கிறேன் அப்படின்னு இந்த 8ஆம் இடமும் 11ஆம் இடமும் சொல்லுது. அதனாலதான் இந்த 8 11ஆம் இடத்தை வந்து நம்ம அந்த பணம் தரக்கூடிய பாவங்களை வந்து வச்சிருக்கிறது. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். காலபுருஷனுக்கு 2வது இடத்துல பாருங்களேன் சுக்கிரன் ஆட்சி. அதே இடத்துல பாருங்க 4ஆம் அதிபதி அந்த இடத்துல வந்து உச்சமடைவார். ஓகேங்களா? அந்த அமைப்புல வந்து பாத்தீங்கன்னா அஞ்சாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் பாருங்க லக்ன பாவத்துக்கே வருவாரு. இந்த அமைப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு வகை யோகங்களை கண்டிப்பாக கொடுத்தே தீரும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் நம்ம எக்ஸ்ட்ராவா சேர்த்துக்கணும். ஓகேங்களா? புதன், சுக்கிரன், குரு இதுவும் பணத்தை தரும், சந்திரனும் பணத்தை தரும் அப்படிங்கிற அமைப்பு. இது வந்து பொதுவாக கிரகங்கள் இப்போ இந்த இடத்துல இருக்கும்போது தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இதுல வந்து பார்த்தீங்கன்னா 2 6 10, 2 2 5 8 11, 9ஆம் இடம், இதெல்லாமே பணபரஸ்தானங்கள். இதெல்லாம் உங்களுக்கு ஒரு சிறப்பான அமைப்புல இருந்து உங்களுக்கு தசையோ புத்தியோ நடத்தினால் உங்களோட லக்னத்தின் லக்னாதிபதியின் வலுவிற்கு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நல்ல ராஜயோகம் கிடைக்கும். இந்த கிரகங்கள் எங்கே இருக்குதோ அந்த இடத்துக்கு வீடு கொடுத்த கிரகம் ஆட்சி உச்சமாக இருந்தால் உங்களுக்கு இன்னமும் கூடுதல் பலன் தரும் சொல்லி அழகான இந்த வீடியோ பதிவை இவ்வளவு நேரம் கண்டுகளித்த உங்களுடைய அத்தனை கண்களுக்கும் நெஞ்சங்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். நன்றி, வணக்கம்.